நட்பு மனித வாழ்க்கையில் மிகவும் அழகான, அதே சமயம் மிகவும் ஆபத்தான உறவு இது. நம்முடைய ஆளுமையையும் வாழ்க்கையையும் அதிகம் பாதிக்கக்கூடியது நாம் தேர்ந்தெடுக்கும் நண்பர்கள்தான். ஒரு நல்ல நண்பன் வழிகாட்டியாகவும் தாங்கலாகவும் நிழலாகவும் இருப்பான். ஆனால் கெட்ட நட்பு நம்முடைய அழிவுக்கும் தோல்விக்கும் காரணமாகிவிடும். இந்த விஷயத்தில் நம்முடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்தது ஒரு வாசனை திரவியம் விற்பவரின் உவமையும் ஒரு கொல்லனின் உலையின் உவமையும் தான். வாசனை திரவியம் விற்பவருடன் இருந்தால் ஒன்று நமக்கு அந்த வாசனை திரவியம் கிடைக்கும், இல்லையென்றால் அங்கிருந்து நல்ல மணமாவது கிடைக்கும். ஆனால் கொல்லனின் உலையருகில் இருந்தால் ஒன்று நெருப்பு பொறி தெறித்து நம் உடைகள் கருகும், இல்லையென்றால் துர்நாற்றத்தையாவது அனுபவிக்க நேரிடும். நட்பு எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதற்கு இது சிறந்த உதாரணம். ஆகையால் வஞ்சகமும் தீமையும் நிச்சயமாக உள்ள நாம் ஒருபோதும் நெருங்கவே கூடாத ஏழு வகையான நண்பர்களைப் பற்றித்தான் இன்று நாம் பேசுகிறோம். இந்த ஏழு குணாதிசயங்களைக் கொண்டவர்கள் நம் வாழ்க்கைக்குள் வந்தால் நம்முடைய நம்பிக்கையும் மன ஆரோக்கியமும் பாதிக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. தவிர்க்க வேண்டிய ஏழு வகையான நண்பர்கள். தன்னை தானே புகழ்ந்து கொள்பவன். தன்னை எவ்வளவு பெரிய ஆளாக இருக்கிறேன் என்று எப்போதும் தன்னை பற்றியே பேசிக் கொண்டிருப்பவன். இவர்கள் அகங்காரிகளும் சுயநலவாதிகளும் ஆவர். அகங்காரம் ஒரு விஷமாகும். ஒரு உண்மையான நண்பன் ஒருபோதும் தன்னை புகழ்ந்து கொண்டு திரியமாட்டான். இத்தகையவர்கள் தங்களுடைய சாதனைகளைப் பற்றி மட்டுமே பேச வேண்டும் என்று விரும்புவார்கள். உங்களின் சாதனைகளோ வெற்றிகளோ அவர்களுக்கு ஒரு பொருட்டும் அல்ல. நீங்கள் வெற்றி பெற்றால் உங்களுடன் சந்தோஷிப்பதற்கு பதிலாக தங்களுடைய குறைகளை மறைக்க உங்களை விமர்சிக்க முயல்வார்கள். இத்தகையவர்களால் உண்மையான நட்பை தக்க வைக்க முடியாது. ஏனெனில் நட்பு என்பது கொடுத்தல் வாங்கலாகும், ஒரு தலைப்பட்சமான புகழ்ச்சி அல்ல. தன் திறமையில் நம்பிக்கை இல்லாதவன், தன்னம்பிக்கை இல்லாதவன். இத்தகையவர்கள் ஆபத்தில் எந்த பிரயோஜனமும் செய்ய மாட்டார்கள். மேலும் உங்களை கைவிட்டுச் சென்று விடுவார்கள். தன் திறமையிலோ அல்லது முடிவுகளிலோ நம்பிக்கை இல்லாத ஒருவன் எப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் உங்களுக்கு தைரியம் கொடுக்க முடியும்? உங்களின் கனவுகளையும் இலக்குகளையும் கூட அவர்கள் சந்தேகத்துடன் பார்ப்பார்கள். அவர்களின் எதிர்மறையான சிந்தனை உங்களுக்கும் பரவும். ஆபத்தில் கைத்தாங்கலாக இருக்க முடியாத நட்பு ஒரு பாரமாகும். எப்போதும் சோம்பேறியாக இருப்பவன், எந்த வேலையும் செய்ய துணியாதவன். இத்தகைய நண்பர்கள் உங்களின் வாழ்க்கையிலும் சோம்பலை உண்டாக்குவார்கள். உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளிக்க வேண்டிய நட்பு எப்போதும் அலட்சியம் மற்றும் அக்கறையின்மையின் உலகத்திற்கு உங்களை இழுத்துச் செல்லும். பிரபலமான பலர் கூறியுள்ள ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களின் நண்பர்களின் சராசரிதான் உங்களின் வாழ்க்கை தரமாகும். சோம்பேறி நண்பர்கள் உங்களின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் மிகப்பெரிய சக்தியாகும். உன்னில்லாத போது உன்னை பற்றி கேவலமாக பேசுபவன், பின்னாலிருந்து குத்துபவன், உன்னுடைய ரகசியங்களை கசிய விடுபவன். இது நட்பில் உள்ள மிகப்பெரிய துரோகமாகும். ஒரு நண்பன் இல்லாத போது அவனைப் பற்றி பேசுவது இஸ்லாமிய பார்வையிலும் ஒரு கடுமையான தவறாகும். இந்த விஷயத்தில் மாமனிதர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸில் நம்முடைய நபி முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள், புறம் பேசுதல் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், உன் சகோதரன் விரும்பாத ஒன்றை பற்றி நீ பேசுவதுதான் என்று பதிலளித்தார்கள். உங்களின் ரகசியங்களை பாதுகாக்காத, உங்களின் மதிப்பை மற்றவர்களின் முன் கெடுப்பவனை ஒருபோதும் நண்பனாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பொய் சொல்லுபவன், பொய் பேசும் நபர், இவரை ஒருபோதும் நம்பக்கூடாது. நட்பின் அடிப்படை நம்பிக்கையாகும். அந்த நம்பிக்கையை உடைக்கும் ஒருவருக்கு நம் வாழ்க்கையில் எப்படி இடம் இருக்கும்? பொய் சொல்லும் ஒருவரை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள். இன்று உன்னிடம் மற்றவரை பற்றி பொய் சொல்லுபவன் நாளை மற்றவரிடம் உன்னை பற்றி பொய் சொல்லுவான். நம்பிக்கை இழந்தால் அந்த உறவுக்கு எந்த மதிப்புமில்லை. தவறு என்று தெரிந்தும் அதை ஒருபோதும் ஒப்புக்கொள்ளாதவன், அகங்காரம் காரணமாக நான் தவறு செய்துவிட்டேன் என்று சொல்லத் தயங்குபவன், இத்தகையவர்கள் சண்டையில் பிடிவாதக்காரர்களாக இருப்பார்கள். நட்பில் சண்டைகள் இயல்பானவை. ஆனால் தவறை திருத்திக் கொள்ளவும் மன்னிப்பு கேட்கவும் பணிவு இல்லை என்றால் அந்த உறவு ஒவ்வொரு சண்டையிலும் காயப்பட்டு கொண்டே இருக்கும். தனது தவறை ஒப்புக்கொள்ளும் மனமில்லாதவர்கள் அவர்களது பிடிவாதத்தால் நட்பை அழித்து விடுவார்கள். கோபம் வரும்போது தவறாக பேசுபவன், கோபத்தில் அசிங்கமாக பேசி உன்னை அவமானப்படுத்துபவன், இவர்களால் ஒரு நொடியில் நட்பை அழிக்க முடியும். கோபம் வரும்போது கூட ஒருவருடைய கலாச்சாரமும் அன்பும் இழக்கப்படக்கூடாது. கோபத்தை கட்டுப்படுத்த முடியாதவர்கள் உங்களின் சுயமரியாதையை கேள்விக்குறியாக்குவார்கள். கோபம் குறைந்த பிறகு அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கலாம். ஆனால் கோபத்தில் சொன்ன வார்த்தைகள் நம் மனதில் ஒரு வடுவாக நிலைத்திருக்கும். உண்மையான அன்பு கொண்ட ஒரு நண்பன் ஒருபோதும் தனது விருப்பத்திற்கு ஏற்ப உங்களின் ஆளுமையை அவமானப்படுத்த மாட்டான். அன்பானவர்களே, இந்த ஏழு வகையான நபர்களையும் வாழ்க்கையில் நெருங்கிய நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்பதே இந்த செய்தியின் முக்கிய வேண்டுகோள். ஏனெனில் இத்தகையவர்களிடமிருந்து நம்பிக்கை துரோகமும் மன உளைச்சலும் நிச்சயம். நம்முடைய வாழ்க்கை விலைமதிப்பற்றது. நம்முடைய நேரத்தை செலவிட மிகச் சிறந்தவர்களை மட்டுமே தேர்ந்தெடுங்கள். நம்முடைய வாழ்க்கை முன்னோக்கிச் செல்ல நல்ல நட்புகளின் துணையால் மட்டுமே முடியும். எனவே இந்த ஆபத்தானவர்களை அடையாளம் கண்டு அவர்களை தூர விலக்குங்கள். உங்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். கேட்டதற்கு நன்றி. ஜசாக்கல்லாஹு ஹைர் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை அளிக்கவானாக.